வணக்கம். ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது எனக்கு வயது 41 ஆகுது மேடம், மனைவிக்கு 15, மனைவிக்கும் அவருக்கும் சாரி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது தன்னுடைய வயது 41ன்னும் அவருடைய மனைவிக்கு வயது வந்து 26 ஆகுது. ஸோ ரெண்டு பேருக்கும் 15 வயது வித்தியாசத்துல நாங்க வந்து திருமணம் பண்ணியிருக்கோம். ஸோ இதனால எங்களுக்கு எதிர்காலத்துல வாழ்க்கையில ஏதாவது கருத்து முரண்கள் மாறுபடுமா, அதுக்கு நீங்க ஒரு ஆலோசனை சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னும் கேட்டிருக்காரு. ஸோ பொதுவா எல்லாருக்குமே என்னன்னா ரொம்ப ஏஜ் டிஃபரன்ஸ்ல மேரேஜ் பண்றது அப்படின்றதுல கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தா போதும், ஒரு 5 வயது அது மாதிரி இருந்தா ஓகே. பட் அன்பார்ச்சுனேட்லி ஒரு தன்னை விட அதிக வயது மூத்தவங்களை ஒரு பெண் திருமணம் பண்றாங்க, முழு மனதோட திருமணம் பண்றாங்க, புரிஞ்சுதான் திருமணம் பண்றாங்கன்னா இங்க வயது ஒரு தம்பதிக்குள்ள வயது வித்தியாசம் அதிகமா இருக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை, முழு சம்மதத்தோட அது நடக்குது அப்படின்னா. ஏன்னா ஒரு பெண்ணுடைய எதிர்பார்ப்பு திருமண வாழ்க்கையில என்னன்னா, தன்னுடைய தகப்பன்கிட்ட கிடைச்ச அன்பு, தன்னுடைய சகோதரன்கிட்ட கிடைச்ச அன்பு, தகப்பன்கிட்ட கிடைச்ச பாதுகாப்பு, அதை தாண்டி கணவன் அப்படின்ற உடல் சார்ந்த புரிதல், தன்னை உடல் சார்ந்து ஒரு கணவன் புரிஞ்சுக்கிறானா, ஒரு தாயுள்ளமும் ஒரு தந்தையுடைய அன்பும் சேர்த்து அந்த கணவன்கிட்ட கிடைக்குதா, அப்போ என்ன பண்றா அப்படின்னா அது மாதிரி ஒரு மெச்சூரிட்டியான எல்லா விதத்திலையும் தன்னை அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுக்க கூடிய கணவன் அமையும் போது அந்த பெண் வயதையோ இல்ல முடி நரைச்சிருக்கிறதையோ எதையுமே பெருசாக பொருட்படுத்துறது கிடையாது. சோ அப்போ தன்னுடைய தந்தை குடும்பத்தையே வந்து தந்தை குடும்பத்துல அன்பு கிடைக்கலையோ இல்ல பிறந்த குடும்பத்துல யாரும் இல்லையோ எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டா ஒரு நல்ல கணவன் அமைஞ்சிட்டுனா. ஏன் அப்படின்னா பிறந்த குடும்பத்துக்கு அப்புறம் தனக்கு அடுத்ததா வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா தன்னுடைய கணவன்றவன் எந்த அளவுக்கு தன்னை எமோஷனலா அட்டாச்மெண்டா பாத்துக்கிறான் அப்படின்றதுதான் ஒரு பெண்ணுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அப்போ ஒரு தம்பதிகளுக்குள்ள வயது வித்தியாசம் என்ன இருந்தாலும் மிகப்பெரிய புரிதல் இருக்கு, மனம் சார்ந்த, உடல் சார்ந்து, அவருடைய உடல் சார்ந்த தேவைகள் என்ன அப்படின்ற அளவுக்கு ரெண்டு பேருக்கும் எந்த முரண்பாடுகளும் எந்த வயதுலயும் இல்லை அப்படின்னா அங்க வயது வந்து ஒரு தடையே கிடையாது உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு. அது சார்ந்து ஒரு பெண்ணுக்கு நீங்க ஒரு ஆண்மையில வந்து ஆண்மையில வீரியம் கம்மியாகுது, எனக்கு வயதாகிறதுனால கம்மியாகுது அப்படின்றது எல்லா ஆணுக்கும் நடக்கிறது கிடையாது.